அம்மா, நீ விமென்ஸ் டே கான்டெஸ்ட்டில் வின் பண்ணதுக்கு கிஃப்ட் வந்திருக்குல்ல, அதை பிரி பார்க்கலாம்.
ஆமாம்,
ஓப்பன் பண்ண அந்த பார்சலை. வாவ் வாவ், ஷீல்டா?
Shield shield
Very nice, very nice. ஓ, இன்னொரு gift கூட இருக்குமே. ஆ,
இதோ இதில் இருக்குது.
ஓ, இதில் உன் ஃபோட்டோவும் போட்டு வந்திருக்கா?
ஆமாம், அதில் ஃபோட்டோ போட்டிருக்கோம்.
R Rajathi, women's day contest winner. Oh, very good, கங்க்ராச்சுலேஷன்ஸ்மா.
தேங்க்யூம்மா.
இந்த கையில் வச்சுக்கோ, இதை எடுக்கிறேன். எங்கள் அம்மா வந்து விமென்ஸ் டே கான்டெஸ்ட்டுக்கு வந்து she participated and she won the contest. And இந்த ஷீல்டு வந்து அவங்க ஃபோட்டோ போட்டு விமென்ஸ் டே கான்டெஸ்ட் வின்னர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கங்க்ராச்சுலேஷன்ஸ்மா. இது எதுக்காகனா அவங்க வந்து பீட் ஒர்க்ஸ், அதாவது அவங்க வந்து மணியில் நிறையா எக்கச்சக்க டால்ஸ், அதுக்கப்புறம் சுவாமி படங்கள் நிறையா போட்டிருக்காங்க.
Thank you, thank you.
அது ப்ளஸ் பென்சில் ஸ்கெட்சிங் சூப்பராக பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் அனுப்பிச்சு அவங்களுக்கு வந்து அவங்களோட திறமையை காமிச்சதுக்கு வின் பண்ணியிருக்காங்க. Bead works and pencil sketching இதுதான். இதை பண்ணதுக்கு அவங்க வந்து விமென்ஸ் டே கான்டெஸ்ட்டில் வின் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து இந்த ஷீல்டு அனுப்பிச்சிருக்காங்க. சூப்பராக இருக்குது ஷீல்டு. அதில் அவங்க ஃபோட்டோ போட்டு அவங்க பேர் போட்டு விமென்ஸ் டே கான்டெஸ்ட் வின்னர் அப்படின்னு வந்திருக்கு. சூப்பர்மா, சூப்பர்மா, கங்க்ராச்சுலேஷன்ஸ்மா. அண்ட் இந்த கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. Thank you Priya Vijay. Priya Vijay தான் இந்த கான்டெஸ்ட்டை ரன் பண்ணாங்க. பிரியா விஜய் அக்கு சென்டர்லேருந்து இதை ரன் பண்ணாங்க. Thank you Priya Vijay for this. And இந்த பால் வந்து ஆக்சுவலாக அவங்க வந்து ஒரு அக்குபஞ்சர் பால் அது. இது அப்படி பண்ணால் நிறையா நம்மளுடைய அக்கு பாயிண்ட்ஸ் இருக்கும்ல, வர்ம புள்ளிகள்லாம் தூண்டப்படும். ஸோ அது ரொம்ப யூஸ்ஃபுல் கிஃப்ட் இது. இது ஒன்று அனுப்பிச்சிருக்காங்க. அப்புறம் இந்த ஒரு நீடில் பாயிண்ட், அதாவது வந்து இதை வச்சு ப்ரெஷர், அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ்லலாம் நம்ம ப்ரெஷர் கொடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒன்று அனுப்பிச்சிருக்காங்க. சூப்பர் கிஃப்ட் இதெல்லாம். Very nice, very nice.
ரொம்ப நல்லா இருக்கு.
நான் வந்து அவங்க போட்ட இந்த வீடியோடையே நான் உங்களுக்கு வந்து அவங்க போட்ட பீட் ஒர்க்ஸு, அதுக்கப்புறம் பென்சில் ஸ்கெட்சிங் இதெல்லாம் அட்டாச் பண்ணுறேன். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஒன்ஸ் அகைன்மா.
Thank you, thank you.
And thank you Priya Vijay once again for the excellent contest. Contest ரொம்ப நல்லா இருந்தது. Thank you Priya Vijay for the excellent contest, and this trophy is very nice. Thank you for this. And the gifts are also very nice. Acupuncture ball and அதோட ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் அமைச்சிருக்காங்க. Very nice, very nice gifts. Thank you. நான் இதோட அவங்க பண்ண பீட் ஒர்க்ஸ்லாம் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள்.